விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சமாக ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். நீச்சம் என்றால் கொஞ்சம் வலு குறைந்துதான். ஆனாலும் சுக்கிரனுடைய பார்வை பெற்ற செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் போது நன்மையைத்தான் தரப்போகிறது. அதே சமயத்தில் லக்னத்தை குரு பார்க்கிறார். அப்போ லக்னம் என்பது நீங்க, உங்களை குரு பார்க்கறதுனால கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. அப்போ லக்னம் சுபத்துவமாக இருக்கின்ற தான் தன்மையாலும் பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்கள் லக்னத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அங்கு உங்கள் லக்னத்தில் வந்து திக்பலத்துடன் வலிமை பெற்றிருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக இந்த மாதம் நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் அத்தனையும் தொழிலை பற்றிய, தொழிலின் மூலம் எப்படி லாபத்தை பெருக்குவது, அதுவும் குறிப்பாக அந்த புதன் அங்கே லக்னத்தில் இருக்கிறதுனால நல்ல புத்திசாலித்தனத்துடன், நல்ல அறிவு சார்ந்தத்துடன், நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய தன்மை, பெரிய மனிதர்களினுடைய ஆதரவு அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறும் என்பதில் மாற்று கருத்துமே இல்லை. என்ன, சூரியன் அங்கே இருக்கிறார். சூரியனை போல பேசக்கூடிய தன்மை, சூரியன் எப்படி ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறதோ அதே போல திடமாக இருக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல போய் அமர்வதும் உங்களுக்கு சிறப்பு. அதாவது தொழில் ஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் போய் அமர்வது கூடுதல் சிறப்பை பெறப்போகிற அமைப்பு. அப்போ தொழில் மூலமாக தன லாபங்கள் பெருகக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்திலிருந்து உங்க ராசியை பார்க்கறதுனால தனம் உங்களை தேடி வரக்கூடிய தன்மை நிச்சயமாக உண்டு. செய்யக்கூடிய தொழில், வியாபாரம், வேலை சார்ந்த விஷயத்தில் கூடுதல் நன்மையை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். உங்க பேச்சு பலப்பட போகிறது, உங்க வாக்குத்தன்மை சிறப்பட போகிறது, உங்க பேச்சை கேட்காதவர்கள் கேட்கப் போகிறார்கள், உங்களுக்கு மதிப்பு கூட போகிறது. அப்போ என்ன நடக்கப் போகிறது? குடும்பத்தில் பிரிந்தவர்கள் சேரப்போகிறார்கள் அர்த்தம். குடும்பத்தில் கருத்து வேறுபாடோடு இருப்பவர்கள் இப்போ அனுகூலத்துடன் அந்யோன்யமாக இருக்க போகிறார்கள். குடும்ப நபர்கள் ஒவ்வொரு ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் நிச்சயமாக உருவாக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் சேர்ந்து ஒரு தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஏன்னா இரண்டாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கார். அப்போ கூட்டு தொழில் செய்வதற்காக உங்க அதாவது உங்களுடைய இரத்த பந்தங்கள் மூலமாக இணைந்து ஒரு தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்து குருவினுடைய பார்வை பெற்றிருக்கு. மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். முயற்சி நன்றாக இருக்க போகிறது. தைரிய வீரியங்கள் பெறப்போகிறது. தைரியத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். நீங்கள் செவ்வாயினுடைய ஆதிபத்தியத்தில், அதாவது செவ்வாய் தான் உங்களுக்கு ஒரு ராசிதிபதியாக இருக்கிறதுனால என்ன, எந்த தொழிலையும் எதையும் விரைவாக வேகமாக செய்யணுங்கிற அந்த தன்மை இருக்கும். துடுக்குத்தனம் அதிகமாக இருக்கும். சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய நபராக இருப்பீங்களவா. எதையும் செய்து முடித்து விட்டுத்தான் அடுத்தது மற்ற வேலை அப்படின்னு இருப்பீங்களவா. அப்ப அப்பேற்பட்ட இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு தைரியத்துடனும் விவேகத்துடனும் தன்மானத்துடன் செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அது சுக்கிரன் மூன்றாம் இடத்திலேயே அமர்ந்திருக்கிறதுனால அந்த சொகுசு சார்ந்த விஷயங்கள், அதாவது கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அதுவும் குறிப்பாக சொன்னால் இந்த இசை சம்பந்தப்பட்ட மியூசிக் சம்பந்தப்பட்ட துறை, எழுத்து சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்கள், பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அனுகூல வாய்ப்புகளை, அதாவது ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைய பெறும்ங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நான்காம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கார். நான்கல்ல சனி இதுவரைக்கும் ஒரு வக்ர நிலையில் இருந்தார் அல்லவா, ஒரு மாதிரியான ஒரு தன்மை, தாயில் சார்ந்த விஷயத்துல சில கெடுதல்கள், கெடுதல்கள் என்ன, உடல்நல தொந்தரவுகள், ஆஸ்பத்திரி செலவு, தாயோட கருத்து வேறுபாடு, தாய் சார்ந்த விஷயத்துல சில தொந்தரவு, தாய் வர்க்கம் ரீதியில் இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் களையக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த டிசம்பர் மாதம் அப்படின்னு சொல்லணும். இந்த விருச்சிக ராசி என்பர்கள் விடுபட்டவைகள் எதெல்லாம் தடைபட்டு கொண்டு இருந்ததோ அதையெல்லாம் எடுத்து நடத்தி வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய, அதாவது முயற்சி நன்றாக இருக்க போகிறது. கடந்த மாதத்தில் எது செயல்படுத்த முடியாமல் இருந்ததோ அதை இப்போ எடுத்து செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதம். அஞ்சாம் இடத்தில் ராகு இருக்க, ராகு அஞ்சில் இருக்கிறது நல்லதா? நல்லது இல்லைதான். ஆனால் யாருடைய வீட்டில் இருக்கார்? குருவினுடைய வீட்டில் தான் இருக்கார். அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்களை ஒன்றும் கொடுக்க போவது இல்லை. அப்ப ராகு என்னத்தான் பண்ணுவார்? பிரம்மாண்டம் செய்வார். ராகுங்கிறது வெளிநாட்டு தொடர்பு, குழந்தைகளை வெளிநாட்டில் அனுப்பி வைக்க, படிக்க வைப்பார், அவ்வளவுதான். படிப்புக்காக யார் வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற எண்ணத்தில், அது உயர் படிப்பாக இருந்தாலும் சரி, அல்லது பேசிக், அதாவது ஒரு பேசிக் டிகிரியாக இருந்தாலும், பேச்சுலர் டிகிரியாக இருந்தாலும் சரி, பிஜியாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறை, இந்த மாதிரி படிக்கணும், வெளியில போய் படிக்கணும் என்கின்ற எண்ண ஓட்டங்கள். வெளியிலன்னா என்ன, வெளிநாடு மட்டும் கிடையாது, அதர் ஸ்டேட், அதர் டிஸ்ட்ரிக்ட், இந்த மாதிரி வெளியில போய் படிக்க வைக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக உருவாக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லை. ராகு அஞ்சில் இருக்கிறதுனால சிலருக்கு குழந்தை பேர்ல பாக்கியத்தில் சில தடை கொடுத்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ செயற்கை முறை கருவூட்டத்தின் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. ராகுன்னா செயற்கை முறை. அப்போ செயற்கை முறையில் கருவூட்டல் சார்ந்த விஷயத்தில் இருந்தவர்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஆறாம் அதிபதி நீச்சமாக இருக்கார். ஆறாம் அதிபதி வலு குறைந்தா என்ன, நல்லது தானே.
ஆறுங்கிறது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை கொடுக்கக்கூடிய இடம் தானே. அவர் நீச்சமாக இருக்கும்போது அதிலிருந்து விடுதலைக்கூடிய தன்மை இருக்கும். பெரிய கெடுதல்கள் இருக்காது. கடனால பெரிய கெடுதல் இல்லை, ஆனாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலுங்கிறது நிச்சயமாக உண்டு. அதே சமயத்தில் ஏழாம் இடத்தில் குரு இருக்கிறது ஒரு நல்ல தன்மை. ஏழாம் இடத்தில் குரு இருக்கும்போது ஒரு நல்ல வரனை கொடுப்பார். மனைவி நன்றாக இருக்கக்கூடிய தன்மையை தருவார், மனைவி அல்லது கணவன். ஸோ ஏழாம் இடத்தில் குரு இருக்கும்போது அந்த இயற்கையினுடைய அனுகூலத்தால், கடவுளினுடைய அனுகூலத்தால் ஒரு நல்ல வரன் உங்களுக்கு அமைவதற்கான அத்தனை சந்தர்ப்ப சூழ்நிலைகளை இந்த கோச்சாரத்தில் இந்த குரு ஏழாம் இடத்திலிருந்து உங்களுக்கு தருவார். என்ன தருவார்? லக்னத்தை பார்க்கிறார், அதாவது உங்க மனசை எண்ணத்தை சுத்தப்படுத்துவார், நல்ல தன்மையை கொடுப்பார், நல்ல குணத்தை கொடுப்பார், நல்ல எண்ணங்களை கொடுப்பார். முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார், முயற்சி நன்றாக இருக்க போகிறது, முயற்சி எடுப்பீங்க, ஜெயிப்பீங்க. லாபஸ்தானத்தை பார்க்கிறார், லாபம் பதினோராம் இடம் என்பது என்ன? லாபத்தை கொடுக்கக்கூடிய தொழில வேலைன்னா லாபமாக இருக்கும். மற்ற பதினோராம் இடம் என்பது மனமகிழ்ச்சி, சந்தோஷம். அப்போ நீங்க சந்தோஷமாக இருக்கணும். ஒரு நல்ல ஒரு என்ன நினைச்சிருக்கிறீங்களோ அது ஆசைப்பட்டது நிறைவேறினா தான் நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. எப்பெல்லாம் நீங்கள் சந்தோஷம் அனுப்புவீங்க? தனம் நன்றாக இருந்தால் சந்தோஷம் வரும், தொழில் நன்றாக அமைந்தால் சந்தோஷம் இருக்கும், குடும்பம் நன்றாக இருந்தால் சந்தோஷம் இருக்கும், குழந்தைகள் கிடைத்தால் சந்தோஷம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு வீடு கட்டினா சந்தோஷம் இருக்கும். இந்த மாதிரி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த டிசம்பர் மாதம் சிறப்பு பெறுகிறது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. எட்டாம் அதிபதி லக்னத்தில் உட்கார்ந்திருக்கார், திக்பலத்தோட இருக்கார். எதிர்பாராத விதத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. அப்ப என்ன எதிர்பாராத தன்மை? கொடுத்த பணம் ரிட்டர்ன் வருவதற்கான வாய்ப்புகள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, ஷேர் மார்க்கெட்டில் திடீர்னு பணம் வரக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி எதிர் வேலையில் திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாமே நன்றாக அமைகிறது. பத்தாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு. அப்போது என்ன, சூரியனால நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஆனால் சனி சூரியன் பார்க்கும்போது சில எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மைகளை கொடுத்து கொண்டிருந்தாலும் உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுது. குருவினுடைய பார்வை சில எரிச்சல்கள் பெரிய, அதாவது உங்களுடைய மேலதிகாரிகளுடன் கொஞ்சம் கருத்து வேறுபாடு, கொஞ்சம் ஒரு புகைச்சல், ஒரு ஒரு என்னடா இவர் இப்படி செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை இருந்தாலும் அது இந்த டிசம்பர் மாதம் பதினைந்துக்கு அப்புறம் விலகப் போகிறது. நல்லவைகள் நடக்கப் போகிறது. அரசு முறையில் நல்லவைகள், அரசியல்வாதிகளுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. பதினோராம் இடம் சொல்ல வேண்டியதில்லை, நல்ல தன்மை. லாபாதிபதி உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். லாபத்தை நோக்கிய சந்தோஷத்தை அடையக்கூடிய நோக்கில், அதே சமயத்தில் பிரயாணங்களை பற்றிய சிந்தனைகள், இதெல்லாமே நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கிறது. ஸோ ஆக மொத்தம் பார்க்கும்போது நிச்சயமாக நீங்கள் எண்ணிய காரியங்கள் ஜம் என்று ஜாம் ஜாமன் நடக்கக்கூடிய சில வகை திருமண வாய்ப்புகள் ஜம்மன் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். நல்ல குட் நியூஸ், ஒரு நல்ல தகவல் அப்படிங்கிறது மனதுக்கு பிடித்த மனதுக்கு இனிமையாக சந்தோஷம் தரக்கூடிய ஒரு குட் நியூஸ்ங்கிறது நிச்சயமாக இந்த டிசம்பர் மாதம் நடக்குங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் நீச்சமாக இருக்கின்ற ஒரே காரணத்தால் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை கெட்டியாக பிடித்து கொண்டால் நல்லவைகள் நடக்கும். உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.